ஏலே கருப்பசாமி, வீட்டு பாடம் எழுதுனியா? எழுதல சார். நீ வழக்கமா எழுத மாட்டேங்கிட்டு வாடா, காதை பிடிச்சி இழுத்த பக்கம் விட்டு ஒரு பத்து உக்கி போடுறா. பத்து உக்கியா பத்து விக்கியா பத்து தோப்பு கரணமா? பத்து விக்கி போடுறா அப்படின்னு அவன் காதை பிடிச்சி உட்காந்து உட்காந்து எந்திப்பான், என்ன சிட்டப்ஸ் அப்படின்னு சொல்லி. இந்த உக்கி என்ற சொல் எங்கிருந்து வந்தது? அந்த சொல் உக்கி, ஊ இக்கி உக்கி, அருமையான ஒரு தமிழ் சொல், மறைஞ்சு போச்சே. உக்கி பனை மரத்துல ஏறுறான் பாத்தீங்களா? பனை மரத்துல ஏறி அந்த பதநீர் இறக்கும் தொழிலாளி பனை மரத்து மீது ஏறும்போது அது எப்படி ஏறுவார் என்று செய்து காட்ட முடியாது. காலிலே ஒரு தலையை கட்டிக்கொள்வார்கள். அந்த கால் அகலமாக போய்விடாமல் பிரிந்து போய்விடாமல் இருக்கிறதுக்கு அதை வைத்துக் கொண்டு மரத்திலே முதல்ல தொற்றி கைகள் இரண்டையும் மேலே வைத்துக் கொண்டு இப்ப இந்த ரெண்டு காலையும் சேர்த்து மேல தூக்கணும். அப்படி அந்த கால்கள் உயரத்துக்கு வந்த பிறகு இந்த காலை மறுபடியும் கையை தூக்கி மேல மறுபடியும் வைக்கணும். மறுபடியும் கால் மேல் நோக்கி, பிறகு கை அதுக்கு மேல, பிறகு கால், இப்படி மாற்றி மாற்றி அவர்கள் மேலே ஏற வேண்டும். இதைத்தான் உக்கி என்று சொல்லுகிறாங்க. இப்படி ஒரு முறை கையை மேலே வைத்துக் கொண்டு காலை சேர்த்து மேலே ஏற்றும் போது ஏறத்தாழ இரண்டு அடி உயரத்துக்கு அவரு மேலே செல்வார் என்று ஒரு கணக்கு சொல்றாங்க. இந்த செயலுக்கு பேர் தான் உக்கி. உக்கி போட்டு உக்கி போட்டு தான் மேலே போக முடியும். பனை மரத்துல நின்று கொள்ளாமல் தரையிலே நின்று கொண்டு உட்கார்ந்து உட்கார்ந்து அதை போல எழுவதால் அது பேர் உக்கி என்று வந்தது.